அனைத்து ஊடகவியல் நண்பர்களுக்கும் தமிழ்நாடு முத்தரையர் சங்கத்தின் சார்பாக மாநில தலைவர் அம்பலத்தரசு அவர்களின் அன்பான வணக்கங்கள். எங்களுடைய முத்தரையர் சமுதாயமானது தமிழகத்திலே கன்னியாகுமரியிலிருந்து வட மாவட்டமான திருவள்ளூர் வரை அனைத்து மாவட்டங்களிலும் வாழக்கூடிய ஒரு சமுதாயமாகும். வேலூர், திருவள்ளூர், டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்களில் பெரும்பான்மையாக முத்தரையர் சமுதாயம் வாழ்கிறது. இருப்பினும் கடந்த சுதந்திரம் அடைந்ததிலிருந்து இன்று வரை முத்தரையர் சமுதாயத்திற்கு உரிய பொருளாதார மேம்பாடோ அல்லது அரசியலில் ஒரு மேம்பாடோ இல்லை. சுதந்திரம் பெறுவதற்கு முன்பாகவே எங்களுடைய மக்கள் 1944 சட்டமன்றத்திலே உறுப்பினராக இருந்துள்ளார்கள். ஆனால் அதற்கு பின்பு இன்று வரை எங்களுக்கு உரிய அரசியல் அங்கீகாரம் முத்தரையருக்கு கிடைக்கவில்லை. எங்களுடைய முக்கியமான கோரிக்கைகளை பல்வேறு அரசியல் கட்சிகளுக்கும் எடுத்து கூறியுள்ளோம். எங்களுக்கு முக்கியமான கோரிக்கை முத்தரையருடைய 29 உட்பிரிவுகளையும் ஒன்றாக்கி 1996 அரசாணையின் 15 முத்தரையர் என்ற ஒரே பெயரில் அழைக்க உத்தரவிடப்பட்டது. ஆனால் அந்த கோரிக்கையானது இதுவரை அமல்படுத்தப்படவில்லை. முத்தரையர் என்ற ஒரே சாதியானது எம்பிசியிலும் பிசியிலும் இப்படி பல்வேறு கட்டங்களாக பிரித்து வைக்கப்பட்டிருப்பதால் நாங்கள் எந்த ஒரு வகையிலும் முன்னேற்றம் பெற முடியவில்லை. மேலும் எங்களுக்கென்று முத்தரையரிலே இதுவரை மாநிலங்களவை உறுப்பினர் பதவி வழங்கப்படவில்லை. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணைய குழுவிற்கு முத்தரையர் ஒருவரை நியமிக்க வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கையாகும். இதுவரை அது உறுப்பினர் பதவி அளிக்கப்படவில்லை. ஏற்கனவே டாக்டர் பன்னீர்செல்வம் அவர்கள் தேர்வாணைக்குழு உறுப்பினராக இருந்துள்ளார். கலைஞருடைய ஆட்சியிலே அவருக்கு உறுப்பினராக இருந்தார். அதற்கு பிறகு எங்களுக்கு எந்த ஒரு உறுப்பினர் பதவியும் கிடைக்கவில்லை. பிற்பட்டோர் நலத்துறையினுடைய ஜாதி பட்டியலிலே முத்துராஜா பிரிவினர் பிற்பட்டோர் பிரிவிலும், அம்பலக்காரர் வளையோர் மிகவும் பிற்பட்டோர் பிரிவிலும், சேர்வை வளையர் சீர்மரபினர் பட்டியலிலும், அம்பலக்காரர் வளையர் பிரிவினர் மிகவும் பிற்பட்டோர் சீர்மரபு இப்படி பல பிரிவுகளும் இருக்கின்றன. இந்த முரண்பாடுகளை நீக்கி அனைவரையும் ஒரே பட்டியலில் கொண்டு வந்து ஒரே பெயர் ஒரே சலுகை என்பதை அறிவிக்க அரசினை கேட்டுக்கொள்கின்றோம். இதை ஏற்கனவே கடந்த அரசுக்கும் சொல்லியிருக்கோம், இந்த அரசுக்கும் சொல்லியிருக்கோம். ஏற்கனவே கடந்த மாதம் தமிழக முதல்வரை திருச்சியில் சந்தித்து எங்களுடைய கோரிக்கைகள் அனைத்தும் கொடுத்தோம். அதுபோல இப்போ கடந்த மாதம் சென்னையில முதல்வருக்கு கொடுத்திருக்கோம். நேரில் சந்திப்பதாக கூறியுள்ளார்கள். எங்களுடைய கோரிக்கைகள் பரிசீலிப்பதாக கூறியுள்ளார்கள். ஆக அவங்க எங்களுக்கென்று முன்னேறுவதற்கு முத்தரையருக்கென்று தனி இடஒதுக்கீடு வேண்டும் என்பது எங்களுடைய தலையாய கோரிக்கையாகும். உள்ஒதுக்கீடு, அப்படி உள்ஒதுக்கீடு கொடுக்க அனைத்து சாதியினருக்கும் கர்நாடகா, மகாராஷ்டிரா, ஆந்திர மாநிலம் உள்ளது போல் கம்பார்ட்மெண்டல் சிஸ்டம் ABCD என்று பிரித்து அனைத்து சாதியினருக்கும் உள்ஒதுக்கீடு வழங்குவதற்கு இந்த அரசானது வழிவகுக்க செய்ய வேண்டும் என்பது எங்களுடைய முக்கியமான கோரிக்கையாகும்.
தமிழகத்தில் எங்கள் அரசியல் சார்பாக எங்களுடைய முக்கியமான கோரிக்கை, தமிழகத்திலே 50 தொகுதிகளில் பெரும்பான்மையாக இருக்கின்றோம் மற்றும் 234 தொகுதிகளிலும் முத்தரையர் வாக்காளர்கள் உள்ளனர். ஆகவே எங்களுடைய எண்ணிக்கையை கணக்கில் கொண்டு அனைத்து அரசியல் கட்சிகளும் எங்களுக்கு அவ்வளவு கட்சியிலே முத்தரையருக்கு வாய்ப்பளி குறைந்தது 2 இலக்க தொகுதிகள் 15 தொகுதிகளில் முத்தரையருக்கு வாய்ப்பளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம்.
தமிழ்நாடு எத்தனை முத்திரை, எத்தனை எவ்வளவு இலக்கு இருக்கு டோட்டலா? இலக்கு எவ்வளவு, எத்தனை லட்சம் இருக்கு? தமிழகம் முழுவதும் சொல்றீங்கல்ல, எவ்வளவு
ஆமா, தமிழகம் 1 கோடி பேர். அது என்னைக்கு ஒவ்வொரு இடமும் சேர்த்தாங்க, ஒவ்வொன்றும் சொல்லிட்டு இருப்பாங்க.
உட்பிரிவுல சேர்த்தா சொல்றீங்க, எல்லாமே உட்பிரிவுல சேர்த்தா சொல்றீங்க.
என்னங்க உட்பிரிவுகள் எல்லாமே சேர்த்தோம். வடக்கே எடுத்தீங்கன்னா நாங்கள் வந்து பாளையக்கார நாயக்கர் இருக்காங்க, நாயகர் இருக்காங்க, வன்னியர்கிற பேர்ல இருக்கும். அரியலூர்ல இருந்து பெரியகுளம் வரையிலும் உள்ள வன்னியர்கள் முத்தரையர்கள், படையாச்சின்னு இருக்கவங்க தனியா இருக்காங்க. எங்களுடைய இதே வந்து அரியலூர் மாவட்டத்திலிருந்து பெரியகுளம் வரையும் பாடம் திண்டுக்கல் மாவட்டம், தேனி மாவட்டத்திலையும் வன்னியகுல முத்துராஜாக்கள் என்ற பெயரிலே முத்தரையர்கள் வாழ்கின்றார்கள். ஆக நான் 50 தொகுதிகள் நாங்கள் பெரும்பான்மையா இருக்கோம். எல்லா தொகுதியிலையும் நாங்கள் எங்களுடைய வாக்குகள் இருக்கு. 100 தொகுதிகளில் வெற்றி வாய்ப்பை நிர்ணயிக்கக்கூடிய நிலையிலே முத்தரையர்கள் இருக்கின்றார்கள். ஆகவே அனைத்து அரசியல் கட்சிகளும் முத்தரையருக்கு வாய்ப்பளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். அது மட்டுமன்றி எங்களுடைய முத்தரையர் சங்கமானது 1984 மக்கள் முன்னேற்ற கழகம் என்ற அரசியல் கட்சியின் சார்பாக போட்டியிட்டது. கிட்டத்தட்ட அருப்புக்கோட்டை, கடலாடி, காரைக்குடி, சாத்தூர், சிவகங்கை, திருப்பத்தூர், ராமநாதபுரம், திருச்சி தொகுதிகளிலே போட்டியிட்டு கணிசமான வாக்குகளை போட்டோம். மக்கள் முன்னேற்ற கழகம் என்ற பெயரிலே போட்டியிட்டு கணிசமான வாக்குகளை பெற்றோம். அடுத்து 2001 பொதுத் தேர்தலிலே தமிழ்நாடு முத்தரையர் சங்கமானது திமுகவுடன் கூட்டணி வைத்து பேராவூரணி தொகுதியிலே முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் குல செல்லையா அவர்கள் போட்டியிட்டார். எங்களுடைய சங்கமே அங்கு போட்டியிட்டு, ஆக அதற்கு அடுத்தும் 2 சட்டமன்ற தேர்தலில் எங்களுடைய சங்கமானது போட்டியிட்டது. போட்டியிட்டு கணிசமான வாக்குகளை பெற்றுள்ளோம். அது மட்டுமின்றி முத்தரையர்கள் பேராவூரணி, ஆலங்குடி, திருச்சி பழைய தொகுதி, அந்தநல்லூர் தொகுதியிலே சுயேட்சையாக போட்டியிட்டு வெற்றி பெற்ற வரலாறும் உண்டு. ஆகவே முத்தரையருக்கு அரசியலுக்கு முக்கியத்துவம் அளிக்க அனைத்து அரசியல் கட்சிகளும் கேட்டுக்கொள்கிறோம். தற்போது திமுக உட்பட சில அரசியல் கட்சிகளும் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். அவர்கள் உரிய தொகுதிகள் தருவதாக கூறியிருக்கிறார்கள். அப்படி கொடுக்கும் பட்சத்தில் அவர்களுடன் இணைந்து போட்டியிடுவோம். அப்படி இல்லாவிடில் தென்பகுதியிலும் மத்திய தமிழகத்திலும் 10 தொகுதிகளில் போட்டியிடுவதாக உத்தேசித்துள்ளோம்.
தனியா
தனியாகவே 10 தொகுதி, மதுரையில் 2 தொகுதி, சிவகங்கை, புதுக்கோட்டை, திருச்சி, கரூர், வேலூர் மாவட்டம் ஆகிய மாவட்டங்களிலே நாங்கள் தனித்து போட்டியிடுவதாக உத்தேசித்துள்ளோம். அரசியல் கட்சி வாய்ப்பு, முக்கியமான அரசியல் கட்சியோடு பேசிக்கிட்டு இருக்கோம். அப்படி வாய்ப்பு இல்லாத பட்சத்தில் நாங்களே ஒரு 10 தொகுதிகளில் போட்டியிட உத்தேசித்துள்ளோம். ஆக அப்படி அரசியல் கட்சிகள் எங்களுக்கு வாய்ப்பளிக்கும் பட்சத்தில் இதுவரை வந்து மகளிருக்கு வந்து வளர்மதியை தவிர வேற யாருக்கும் கொடுக்கல. இனி வருங்காலங்களில் மகளிருக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கின்றோம்.
பிரேமலதா விஜயகாந்த் மாதிரி பேச்சுவார்த்தை நடத்துறீங்க. எதை ஒரு குறிப்பிட்ட
என்னங்க?
பேச்சுவார்த்தை, கூட்டணி பேச்சுவார்த்தைன்னு சொல்றீங்க, எந்த இயக்கத்துல? திமுக?
அதாவது சொல்றதுக்கு இல்லை, திமுக நடந்துட்டு இருக்கு, வேற கட்சிகள் கூட இருக்கு. விரைவில் வந்து மார்ச் 2 எங்களுடைய பொதுக்குழுவில் வந்து அறிவிப்போம். மார்ச் 2 ரெண்டு எல்லா முக்கியமான கட்சிகளோட இருக்கு பேச்சுவார்த்தை நடத்தி முக்கியமாக நிச்சயமாக போட்டியிடுவோம், அது வந்து உறுதி. இதுல வந்து தமிழ் பல்கலைக்கழகங்கள துணைவேந்தர் பதவிங்கிறது 10 பல்கலைக்கழகங்கள் காலியா இருக்கு. அப்படி பல்கலைக்கழக துணைவேந்தர் நீக்கும் போது எங்களை சேர்ந்த முத்தரையர் இனத்தை சார்ந்த கல்வியாளர்களை நியமிக்க வேண்டும் என்பதும் எங்களுடைய முக்கியமான கோரிக்கை. மேலும் முத்தரையருடைய வரலாற்றை தமிழக பாட புத்தகங்களில் கொண்டு வர வேண்டும், பாடத்திட்டங்களில் கொண்டு வரணும். ராஜராஜ சோழன் வரலாற்றை எப்படி பாடநூலில் இருக்கிறதோ அதுபோல பெரும்பிடுகு முத்தரையர் வரலாற்றையும் பாடநூலில் சேர்க்க வேண்டும் என்பது எங்களுடைய முக்கியமான கோரிக்கை. மேலும் தொல்லியல் துறை சார்ந்து வல்லம் கோட்டையானது முத்தரையருடைய பழமையான கோட்டை. தமிழக அரசானது பழமையான இதை ஆய்வுகள் செய்து வரும் தொல்லியல் துறையின் சார்பாக அந்த வல்லம் கோட்டையை தொல்லியல் துறையின் கீழ் கொண்டு வந்து அங்கு ஒரு முத்தரையர் மணிமண்டபம் அகழ்வைப்பகம் அமைக்க வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கையாகும். இல்லை வேற கொஸ்டின் நீங்க கேட்கலாம்.
தவெகவோட பேசிட்டு இருக்கீங்களா?
என்னங்க?
தவெகவோட பேசிட்டு இருக்கீங்களா?
இருக்கு.
அது எவ்வளவு சீட்டு கேட்டிருக்கீங்க?
அது சொல்ல முடியும்.
ஒரு ஏடிஎம்கே கூட 6 சீட்டு கேட்டிருக்கீங்களா? ரெண்டு பேர்த்தையும் 6 பேர் கேட்டிருக்கீங்க.
ஆமா, 10 சீட்டு வந்து கேட்டிருக்கோம். அது இதை பொறுத்த இருக்கு நம்மளுடைய. வேற கொஸ்டின் கேட்கலாம் நீங்க.
இப்ப தாவேக்கால எத்தனை சீட்டு இருந்தா தாவேக்கா
10.
திமுக
திமுக வந்து நான் கண்டிஷன் கிடையாது. ஏன்னா ஆளுங்கட்சி எங்களுடைய உறுப்பினர்களும் முத்தரையர் சார்ந்தவர்களும் அங்க இருக்காங்க, எங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். அங்க கட்சி
திமுகவுக்கு உங்களுடைய ஆதரவு
ஆதரவு நிலைப்பாடுங்கிறது இன்னும் கொடுக்கல. ஏன்னா அவங்களோட இன்னும் வந்து நாங்க பேச்சுவார்த்தை முடியல.
இப்போ தவெகவோட 10 சீட்டு போல்டா சொல்றீங்க.
ஆமா,
ஆனா முகாவோட அப்படின்னு கேட்கும் போது அவங்க கொடுக்கறதெல்லாம் நாங்க ஒன்றும் அவங்க வந்து கட்டாயப்படுத்தலாங்க.
கட்டாயப்படுத்தணும்.
அப்ப நீங்க திமுகவுக்கு ஆதரவான நிலைப்பாடு எடுத்திருக்கீங்கன்னு நாங்க முடிவு எடுத்தோம்.
இல்ல இல்ல, அப்படி இன்னும் எடுத்து ஏன்னா மார்க் எடுத்து தான் அறிவிப்போம்.
நீங்க சொல்ல அப்படிதான் இருக்கு.
ஏன்னா எங்களுக்கு ஏன்னா எங்களுடைய கோரிக்கைகளை அதற்குள்ள நிறைவேற்றணும் சொல்லியிருக்கோம். முதல்வர்கிட்ட சொல்லியிருக்கோம், எங்களுடைய கோரிக்கைகள் நீண்ட நாள் கோரிக்கைகள் இருக்கு. இந்த முத்தரையர்
ஏன்னா இப்ப சமீபத்துல உங்களை சார்ந்த ஒரு அமைப்பு வந்துட்டு அதிமுக பாஜக கூட்டணியில ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தாங்க. அவங்க சடனா வந்து திமுக கூட்டணியில போய் ஜாயின் பண்ணிட்டாங்க.
இணைஞ்சிட்டாங்க. நாங்க அது மாதிரி இருக்க மாட்டோம்.
ஸோ அதே மாதிரி நீங்கள் வந்து
ஏன்னா தமிழ்நாடு முத்தரையர் என்றைக்குமே வந்து எந்த ஒரு அரசியல் கட்சிக்கும் இதுவரையிலும் ஆதரவு கொடுத்ததில்லை. எங்களை வந்து அவங்க மதித்து எங்களுடைய கோரிக்கைகளை யார் நிறைவேற்றுகிறார்களோ அவர்களுக்கு தான் ஆதரவு. அப்படி இல்லாத பட்சத்துல நாங்க தனித்து தான். இதுவரையிலும் வந்து சங்க ஆரம்பிச்சு 100 ஆண்டு காலத்துக்கு மேல ஆகுது எங்களுடைய அமைப்பு. இதுவரை எந்த ஒரு அரசியல் கட்சியையும் சார்ந்து நடக்கல. 2001 மட்டும் திமுகவுடன் கூட்டணி அமைத்து போட்டியிட்டோம். தமிழர் பூமி சார்பாக கூப்பா கிருஷ்ணா அவர்கள் நக்கத்துல போட்டார், 2 தொகுதியில போட்டார்.
இப்ப கோபகிருஷ்ணன் வந்து
தனி கட்சி ஆரம்பிச்சாரு.
ஆமா
தாவேக்கால தானே இருக்காங்க. இப்ப கோபகிருஷ்ணன் தவெக போயிட்டாரு.
இப்ப தவெக போயிட்டாரு.
ஆமா,
அப்ப உங்களுக்கு அந்த பாசிபிலிட்டிஸ் இருக்கா?
என்னது?
கோபகிருஷ்ணன் தாவேக்கால போய் ஜாயின் பண்ணிட்டாங்க சார்.
ஆமா,
இப்போ அப்ப தாவேக்காவோட நீங்க நெருங்குறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கா?
பாசிபிலிட்டி திமுகவோட நெருங்கிறதுக்கும் வாசிலிட்டி இருக்கு, தாவேக்கோட நெருங்கிறதுக்கும் வாசிலிட்டி. ஏன்னா நாங்க பிஜேபியோட நெருக்கமாக தான் இருந்தோம். கடந்த தேர்தலுக்கு பிஜேபியுடைய மாநில தலைவர்கள் எல்லா தலைவர்களையும் அவர்கள் வந்து எங்களுடைய கோரிக்கைகள் எதுவுமே நிறைவேற்றவில்லை. அவங்க வந்து ஒரு ஒரு வாக்கு வங்கியை தான் எங்களை பயன்படுத்துறாங்க. ஒரு சீட்டு கூட எம்பி சீட்டு கூட முத்தரையருக்கு வழங்கல. ஆகவே ஒண்ணு வந்து எப்படி இருந்தாலும் வருகின்ற சட்டமன்ற முத்தரையருடைய அரசு அதிகாரத்தை பெறுவதற்கு சகோதர இயக்கங்களுடன் சேர்ந்து செயல்படுவோம். எப்படி இருந்தால் போட்டியிடுவோம். மற்ற இயக்கங்களுக்கும் சேர்ந்து எங்களோடு இணைந்து செயல்படுவதற்கு பல இயக்கங்கள் தயாராக உள்ளன.